கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளின் செய்திக்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 52வது அதிகாரத்தின் முதலாவது வசனத்தின் முதல் பகுதி. எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களை பார்த்து, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று இங்கு சொல்லுகிறார். எகிப்து என்று சொல்லக்கூடியதான இடத்துல அடிமைத்தனத்தில் 430 வருடங்கள் அந்த ஜனங்கள் வேதனையோடும் கண்ணீரோடும் கூட வாழ்ந்து தவித்தார்கள். தினமும் தினமும் கூட தேவனை நோக்கி பெருமூச்சு விட்டு அவர்கள் கதறினார்கள். எங்களுக்கு விடுதலையே கிடைக்காதா? தேவ சமூகத்தில் தினமும் ஏங்கி ஏங்கி தவித்தார்கள். 430 ஆண்டுகளுக்கு பிறகு தேவன் தம்முடைய பலத்த கரத்தினாலும் வல்லமையான புயத்தினாலும் எகிப்து தேசத்தில் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி அந்த ஜனங்களை அதிசயமாக விடுதலையாக்கினார். எந்த தேசத்தில் அடிமைகளாக இருந்தார்களோ அதே இடத்துல தேவன் அவர்களை திரளான வெள்ளியோடும் பொன்னோடும் விடுதலை பெற்று புறப்பட்டு போகும்படிக்கு செய்தார். எந்த ஜனங்களை பார்த்து அந்த பார்வோன் என்று சொல்லக்கூடியதான ராஜா சோம்பேறிகள் என்று சொன்னானோ அதே ராஜா, நானும் என்னுடைய ஜனங்களும் பாவிகள், உங்களுடைய தேவன் நீதிபரர் என்று தேவனை குறித்து சாட்சி கொடுத்தது மட்டுமல்ல, உங்களுக்கு தேவையான எதை கேட்டாலும் நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்லி தாராளமாக அவர்கள் கேட்ட திரளான ஐஸ்வர்யங்களை கொடுத்து உங்கள் தேவனை ஆராதிக்க போங்கள் என்று சந்தோஷமாக அனுப்பி வைத்தான். அந்த இடத்துல தேவனது பலத்த கரத்தையும் ஓங்கிய புயத்தையும் இஸ்ரவேல் ஜனங்கள் கண்கூடாக கண்டார்கள். தேவன் மேல ஒரு விசுவாசம் வந்தது, தேவன் மேல ஒரு நம்பிக்கை வந்தது. தேவனுக்காக வாழ வேண்டும் என்ற பெரிய வைராக்கியத்தோடு அந்த இடத்திலிருந்து அவர்கள் கடந்து போனார்கள். அப்படி கடந்து போன போது ஆண்டவர் அவர்களுக்கு இரண்டு காரியங்களை கொடுத்திருந்தார். அதுல முதலாவது கொடுத்த காரியம் தேவனுடைய வல்லமை. எண்ணாகம புஸ்தகம் 23வது அதிகாரத்தின் 22வது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டா மிருகத்துக்கு ஒத்த பெலன் அவர்களுக்கு உண்டு. அதே 24வது அதிகாரத்தின் 9வது வசனத்தையும் நாம் பார்க்க முடியும். தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார்.
காண்டா மிருகத்துக்கு ஒத்த பெலன் அவர்களுக்கு உண்டு. பாருங்க, தாம் விடுதலையாக்கின மக்களுக்கு தேவன் தம்முடைய பெலத்தை கொடுத்தார், தம்முடைய வல்லமையை கொடுத்தார். காண்டா மிருகத்துக்கு ஒத்த பெலனை ஆண்டவர் அவர்களுக்கு தரிப்பித்து இருந்தார். காடுகளில் பலவிதமான மிருகங்கள் இருக்கும். அதில் மிகவும் பலனுள்ள ஒரு மிருகம்தான் காண்டா மிருகம். இந்த காண்டா மிருகத்தை எந்த மிருகமும் எதிர்க்க முடியாது. அந்த அளவுக்கு அது பலனுடையது. தேவன் தாம் விடுதலையாக்கின மக்களுக்கு கொடுத்த பெலன் காண்டா மிருகத்துக்கு ஒத்த பெலனாக இருந்தது. அவர்களுக்கு விரோதமாக எந்த மந்திரவாதமும் கிரியை செய்ய முடியாது. எந்த குறி சொல்லுகிற காரியமும் அவர்களுக்கு முன்பாக நிற்க முடியாது. துஷ்ட சிங்கம் போன்ற எந்த மனிதனும் அவர்களை அழிக்க முடியாது. ஒரு அரசன் கூட அவர்களுக்கு முன்பாக நிற்க முடியவில்லை. திரளான ஆயுதம் படைத்தவர்கள், திரளான படை படைத்தவர்கள் அவர்களை அழிக்கும்படியாக பிரயாசப்பட்டார்கள். ஒருவனாலும் அவர்களை அழிக்க முடியவில்லை. ஏனெனில் தேவன் அவர்களோடு கூட இருந்தது மட்டுமல்ல, காண்டா மிருகத்துக்கு ஒத்த பெலனை தேவன் அவர்களுக்கு தரிப்பித்து இருந்தார். அவர்கள் விசேஷமானவர்கள் என்று சொல்ல முடியாது. தேவனை முழு மனதோடு கூட நேசிக்கிறவர்கள் என்றும் அவர்களை குறித்து சொல்ல முடியாது. தேவன் தம்முடைய கிருபையினால, ஈவுனால இலவசமாக அவர்களுக்கு தம்முடைய பெலனை கொடுத்தார். எதற்காக காண்டா மிருகத்துக்கு ஒத்த பெலனை ஆண்டவர் கொடுத்தார்? சத்துருக்களை அவர்கள் பட்சிக்க வேண்டும். சத்துருக்களின் எலும்புகளை அவர்கள் நொறுக்க வேண்டும். சத்துருக்களை தங்களுடைய அம்புகளினாலே அவர்கள் அழிக்க வேண்டும். அதற்காக தான் ஆண்டவர் அவர்களுக்கு காண்டா மிருகத்துக்கு ஒத்த பெலனை கொடுத்தார். இந்த காண்டா மிருகத்துக்கு ஒத்த பெலனை பெற்றுக்கொண்ட ஜனங்கள் அந்த பெலனை தங்களுடைய வாழ்க்கையில பாதுகாத்து வைத்தார்களா என்று கேட்போமே ஆனால் இல்லை என்று தான் நாம் அறிந்து கொள்ள முடியும். எத்தனையோ ராஜாக்களை அழித்தவர்கள், எத்தனையோ சத்துருக்களை அழித்து போட்டவர்கள், அவர்களுடைய பெயரை கேட்டாலே எல்லாரும் பயந்து நடுங்குகிற அளவுக்கு அவர்கள் பெலனை பெற்றிருந்தார்கள். இந்த கூட்டத்துக்கு முன்பாக நிற்கிறவன் யார் என்று எல்லாருமே நடுங்குகிற அளவுக்கு தேவனுடைய பெலன் அவர்களுக்குள்ளாக காணப்பட்டது. யாராலும் அவர்களுக்கு முன்பாக நிற்க முடியவில்லை. தேவன் தாம் சொன்னபடியே அவர்களை கானான் என்று சொல்லக்கூடியதான ஒரு தேசத்துக்கு அழைத்து கொண்டு போனார். அது பாலும் தேனும் ஓடுகிறதான ஆசீர்வாதமான ஒரு தேசம், தேவ பிரசன்னம் தங்கி இருக்கிற மகிமையான ஒரு தேசம். அந்த தேசத்துல தேவன் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டது மட்டுமல்ல, சமாதானத்தை கட்டளையிட்டது மட்டுமல்ல, அங்கும் தேவன் பெலத்தை கட்டளையிட்டார். எதற்காக? அந்த இடத்தில் இருக்கதான சத்துருவை எல்லாம் அழித்து ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை அவர்கள் வாழ வேண்டும் தேவனுக்காக. அதற்காக தான் ஆண்டவர் அந்த கானான் தேசத்திலும் கூட பெலத்தை அந்த ஜனங்களுக்கு கட்டளை இட்டு இருந்தார். அந்த பெலத்தை கொண்டு சத்துருக்களை எல்லாம் அழிக்க வேண்டியவர்கள், சத்துருக்களின் எலும்புகளை எல்லாம் முறிக்க வேண்டியவர்கள், அம்பு எய்து சத்துருக்களை இல்லாமல் போக செய்கிற வல்லமை படைத்தவர்கள், சத்துருக்களுடைய கிரியைகளை, சத்துருக்களுடைய பழக்க வழக்கங்களை, சத்துருக்களுடைய பாவ காரியங்களை, சத்துருக்களுடைய ஆராதனை முறைமைகளை, சத்துருக்களுடைய தவறான போதனைகளை தங்களுடைய போதனைகளாக அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். பாருங்க, ஆண்டவர் யாரை அழிக்க வேண்டும் என்று சொன்னாரோ அவர்களை அழிக்காமல் அவர்களோடு கூட இவர்கள் ஐக்கியம் கொண்டது மட்டுமல்ல, அவர்களிடத்திலிருந்து தேவன் வேண்டாம் என்று சொன்ன காரியங்களை எல்லாம் கற்றுக்கொண்டார்கள். ஆண்டவர் சொன்னார், உன்னை விடுதலையாக்கின தேவனாகிய கர்த்தர் நானே, என்னை அல்லாமல் வேறு தேவன் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம், அவைகளை நீங்க நமஸ்கரிக்க வேண்டாம் என்று ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருந்தார். ஆனா தேவனை மறந்துவிட்டு அந்த புறஜாதி மக்களுடைய தெய்வங்களை தங்களுடைய தெய்வங்களாக அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எருசலேம் தேவாலயம் பரிசுத்தமான ஒரு தேவாலயம். அந்த தேவாலயத்தில் அநேக அருவருப்பான காரியங்களை வைத்தார்கள். அருவருப்பான படங்களை சுவற்றில் சித்திரங்களாக தீட்டி வைத்தார்கள். அந்த தேவாலயத்தில் பலிபீடங்களை, அந்நிய தேவதைகளுக்குரிய பலிபீடங்களை கொண்டு வந்து வைத்தார்கள். அந்த தேவாலயத்தில் சூரிய நமஸ்காரத்தை செய்தார்கள். அந்த தேவாலயத்தில் தம்மூசுக்காக அவர்கள் பலியிட்டு அதற்காக அழுது புலம்பினார்கள். பாருங்க, தேவன் மட்டுமே வாசமாய் இருக்க வேண்டிய பரிசுத்த ஸ்தலத்துல சாத்தானுக்கு அவர்கள் இடம் கொடுத்து விட்டார்கள். அதனால அவர்களுக்கு என்ன நடந்தது? தேவன் கொடுத்த காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களில் இருந்து வெளியே போய்விட்டது, வெளியேறிவிட்டது. தேவனுடைய நியமங்களையும் தேவனுடைய கட்டளைகளையும் நாம் வெறுத்து உலகத்தை கற்றுக்கொள்ளும் போது தேவன் நமக்கு கொடுத்த வல்லமையை